வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இன்றைக்கு என் அம்மா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு வடை சுட்டு தரப்பாவு, பருப்படை சுட்டிருக்காவு, எல்லா வடையும் சுட்டுருக்காம. அன்றைக்கு ஒரு வாழைப்பூவில் வடை சுடப்பாமா கேட்பா மாட்டேன்.
வாழைப்பூ புரசா வெட்டி சம்பல் போடுவோம், இல்லை கறியும் சமைப்போம்.
ஆ.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வடை சுட போகிறோம். அந்த கடலை மாவோட கலந்து கொத்தி போட்டு வாழைப்பூவை வடை சுட போகிறோம்.
ஆ.
வாழைப்பூலேருந்து சத்திரி கண்டு சொல்லுவாங்க. மற்ற நார்ச்சத்து நார்ச்சத்து இருக்குது நிறைய.
ஆ.
அதில் இப்போ இந்த டொய்லெட் போகாத ஆட்கள், சின்ன பிள்ளைகள் அப்படியான ஆட்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்லையும் சொல்லுவாங்களா, அந்த நார்ச்சத்து உள்ள சாமான் சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி.
ஆ. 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 ஆ.
இது நல்ல குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல இது வாழைப்பூ. இன்றைக்கு கறி சமைக்காம வடை சுட போகிறோம்.
வடை சுட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா வாழைப்பூ?
சாப்பிடுவோம் புதுசாக சாப்பிடுவோம்.
ஆ, நானும் சாப்பிடுவேன், எனக்கும் பெஸ்ட் டைம் தான்.
சின்ன அணிஞ்சுக்காம.
அத்தானை கொத்த விட்டாரு. அந்த பெருசு பெருசா கொத்துவாரு. என்ன பெருசா கொத்திருக்கேன்னு கேட்டா சும்மாரி கடை ரெண்டு சம்பல் போட்டு தானே சாப்பிட்டு இது வடிவ சின்ன கொத்து கொத்து.
இது உப்பு தண்ணி கொஞ்சம் ஊற்றி, உப்பு தான் ஊற்றி கொஞ்சம் நேரம் அமர்த்தி வைக்கணும். அப்போ அந்த அதில் கசரு போகும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் வைக்கட்டும். இது வந்து உப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த கசரு வந்து கொஞ்சம் ஊறி வரும். கொஞ்சம் ஊறி வந்தது பிறகு நம்ம அதை புளிஞ்செடுப்போம். ஊறட்டும் கொஞ்சம் இருந்து. கடலையை வாங்கி கழுவி காய வச்சு வச்சிருந்தது. ஈரத்தோட போட்டால் சிக்கும், அதுக்காக. சரி.
கடலை மாறடினே.
இது அந்த முதல்ல உப்பு தண்ணியை புளிஞ்சு எடுத்து போட்டு அப்புறம் இன்னொரு தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்தோம். நல்லா மெதுமையாக இருக்கு உப்புல ஊறுனது. ஒரு தரம் உப்பு தண்ணி ஊற்றுனது அப்படி கசரா ஊறி இருக்கு. இதை வெளியில் ஊற்றி போட்டு இன்னொரு தரம் தண்ணி உள்ள ஊற்றி கழுவி எடு.
கசர் இருக்குதானே நம்மளுக்கு.
ஓ, கழுவாட்டி கொஞ்சம் கார இதாக வரும். ஆனால் கூடுதலாயும் கழுவப்படா, கழுவுனா அதில் எல்லாம் போயிடும்.
அப்படியே.
ஓ, கொச்சிக்காய் கொஞ்சம் சின்ன சின்ன வெட்டுங்க. நல்லா மணக்கு ஏலக்காய். அரிஞ்சு வச்ச கொச்சிக்காய், கடலை,
கடலை வனமாய்.
கறிவேப்பிலை, உப்பை பார்ப்போம். இந்த உப்பு தாங்க.
வாழைப்பூவில் ஈர தண்ணி வச்சுக்காங்க.
ம்
தண்ணி ஒன்றும் கேட்காம வடி வடி
எப்படி
தண்ணி இல்லை,
தண்ணி கேட்கல?
தண்ணி சேர்க்குறதில்ல.
வடை ரெடி பொரிச்சா சாப்பிடு.
வடையெல்லாம் பிடிச்சி முடிஞ்சு இன்னொரு வடை பிடிச்சாச்சு. பிடிச்சா பொரிக்கிறாங்க அடுப்பை மூட்டி.
கடலை மாவு மொறு மொறுண்டு இருக்கிறாங்க.
கடலை டேஸ்ட்டை கூட்டு பண்ணி.
டேஸ்டாக தான் இருக்கும். அடுத்து நம்ம வீட்டையும் அடிச்சதானே கெமிக்கல் ஒன்றும் இல்லை.
ஓ அதான்.
அடுப்பு நல்லா எரியுது. தாய்ச்ச வைக்கணும் பொரிக்கிறது. தாய்ச்சி சூடாகட்டும், எண்ணெயை ஊற்றுறது.
கண்ணாடை வச்சிருக்காங்க நல்லா பத்துதானே.
ஓ பத்து எண்ணெய் நல்லா கொதிக்குது, போடுவோம்.
இதோட முடியுது. இவ்வளவையும் போட்டா பொரிச்சு முடியுது. ஓகே,
அப்படியே வந்துருக்கு உடனே. ம். ம்.
வடை எல்லாம் பொரிச்சு முடிஞ்சு இதான் கடைசியாக போட்டது. இறக்குறேன். சூடா.
பாருங்க வடையை எப்படி இருக்குண்டு. நல்ல சொப்டாகி வந்துருக்கு. ஆமா சரி, இது சொன்ன மாதிரி இந்த நம்மளோட சமன் செய்கிறோம்.
ம்
என்ன சமன் செய்கிறோம்.
அதுதான் பார்த்தா மரக்கறியில வடைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ. ம்.
சாப்பிட்டா டேஸ்ட் கூட அந்த டின் பீஸ்ல செய்யற டேஸ்ட் மாதிரி இருக்கேனே.
ம். ஒரு ம்.
சேப்பும் அப்படித்தான் இருக்கு பார்க்க, வாழைப்பூ வடை மாதிரி இல்லை, டின் பீஸ்ல செஞ்ச டேஸ்ட் தான் இருக்கு.
ம்.
இந்த மரக்கறி சாப்பிட விருப்பம் இல்லாதவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலும் டின் பீஸ் டேஸ்ட் சொல்லி கொடுத்தா சாப்பிடுங்கள் பிள்ளைகள்,
ம் ம் ம்
வாவ், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்.
வெளியில நல்ல கிரிப்ஸியா, உள்ளுக்குள்ள நல்ல சொப்டா.
வெங்காயம் அதிகமாக இந்த டேஸ்ட் ஆகுது.
ஓ நல்லா இருக்கு.
ம்.
ம்
அடுத்து கடலை மாவும் போட்டாங்க.
ஆ.
வடை மற்றது வாழைப்பூவை நம்ம பச்சையாக சாப்பிடு சம்பல் போட்டு சாப்பிட்றாங்க.
ஓ.
அது கூடுதலாக பொரியணும் மட்டும் இல்லை.
ம்.
கூடுதலாக பொரிய விட்டால் பத்துற தன்மை வரும்.
ஓ.
இந்த அளவான இதாக இருக்கு.
அதனுடைய இந்த அளவில் பொரிச்சு எடுக்கும். மற்ற இதுக்குள்ளே இது போடலாம், மாசி போடலாம், சமந்தின் போடலாம்.
ஓ. ம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும்.
போடாமலே அந்த டின் பீஸ் டேஸ்ட்லாம் இருக்கு.
ஓ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
இந்த ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கு எங்கிட்ட விட்ட முறிச்செடுத்த வாழைப்பூ அதை உடனே கொத்தி செய்ததால நல்லா இருக்கு. இப்போ கொஞ்சம் வதங்கின பூ வேண்டாம், டேஸ்ட் இருக்காது. ஓ
ஓ
ம்.
டேஸ்ட் இருக்காது.
ஓ.
அப்போ வடிவா குத்தி போட்டு கடலமா போட விரும்பினா போடலாம், இல்லாட்டி உளுந்துமா போடலாம், அப்படி இல்லாட்டி கோதுமைமா போடலாம். அதை விட கருவேப்பிலை கொஞ்சம் அதுக்கு இப்போ நம்ம வாழைப்பூ கொத்திருக்கிற அளவுக்கு வந்து கொச்சிக்காய், வெங்காயம், மற்றது ஏலக்காய், சீரகம் எல்லாம் போட்டு நம்ம பிசைஞ்சு அளவுக்கு உருட்டி எடுத்தா எண்ணெயில் பொரிக்கலாம்.
ஓ. ம்.
அவ்வளோ கஷ்டம் இல்லாத வேலை.
ஓ.
மற்றது இதை வந்து சாப்பாட்டோடையும் நம்ம சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம்.
பிரச்சனை நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ. ஆ.
ஈவினிங் டைம்லையும் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட விருப்பப்படுங்கள் பிள்ளைகள், உடனே செஞ்சு சாப்பிடு. அம்மா செஞ்சிருந்தா நல்லா இருக்கும் கடையில் வேண்ட விடண்டு.
ஆ.
அது திடீரெண்டு செய்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும்.
நம்ம
ஏன்னா வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தானே எல்லாம்.
ஆ. ஆ.
இந்த கடலையை மட்டும் கொஞ்சம் கழுவி நேரத்தோட காய வச்சுட்டு, ஏன்டா ஈரத்தன்மையாக இருந்தால் நல்லா இருக்காது.
ஆ.
மற்ற இதுக்கு வந்து தண்ணி ஊற்றி பனைய ஒன்றும் வந்து இல்லை தானே. அதில் ஈரத்தன்மையாக அதில் அளவே போதும், வாழைப்பூட அளவே போதும். அது ஆனோடைய கடலையை நம்ம கொஞ்சம் காய வச்சு கழுவி காய வச்சு வச்சு போட்டு பவுடர் ஆக்கி போட்டு போட்டால் சரி. இல்லாட்டி இன்னும் ஈரமாக இருக்க மாட்டா, கூழ்த்தன்மையாக இருக்கும் போடுறதுக்கு.
ஆ.
அப்போ ஓ கஷ்டமாக இருக்கும்.
புடிவாடாது வடை டேஸ்ட் நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு நல்லா.
புரிஞ்சுக்கினேன்.
அப்போ நீங்களும் உங்களோட வீடுகளில் செஞ்சு பாருங்க. இப்படி எங்கள் அம்மா செஞ்ச வாழைப்பூ வடையை.
வாழைப்பூல நீங்கள் என்ன விதமாக செய்து சாப்பிடலையும் சாப்பிட்டு கொள்ளலாம். சம்பல் போடலாம், கறி சமைக்கலாம், ஏதோ வகையில் சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் இப்போ வடை செய்து காட்டிருக்கோம் உங்களுக்கு. நீங்களும் விரும்பினா செய்து பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வாழைப்பூ வடை பிடிச்சிருந்தா உங்களோட வீடுகளில் செஞ்சு பாருங்க. இந்த சின்ன பிள்ளைகளுக்கும் இல்லை உங்களோட பெரியவங்களுக்கும் யாருக்கோ இல்லை ஈவினிங் டைமில் செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். வீட்டில் எல்லாரும் இருக்காங்கன்னா ஒரு ஃப்ரீ டைமில் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம் இந்த வடையை.
ஓ கூடுதலான நேரமும் எடுக்காது உங்களுக்கு.
கூடுதலான டைம் உங்களுக்கு எடுக்காது நீங்கள் சொன்ன மாதிரி. அப்போ எங்கள் வீடியோ நாங்கள் திரும்ப முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா.
ஆ.
பாய்.